அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம கவுஸ் ரெடிமேட்டில் இதுக்கு முன்னாடி பார்த்த வீடியோவில் டோர் ஸ்க்ரீன் பார்த்தோம். இப்போ பாருங்கள், இது வந்து விண்டோ ஸ்க்ரீனு. நல்லா பெருசாகவே இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்க. மார்பிள் பிரிண்ட்டு அருமையாக இருக்கும். சைஸ் வந்து அகலம் வந்து நாலு அடி வரும், வித்து ஹைட்டு வந்து அஞ்சு அடி வரும். ஒரு பெருசாகவே இருக்குது. நாலுக்கு அஞ்சு அடி வரும். இது ஜோடி வந்து ஐநூறுரூபா வரும். ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணுறோம். சில பேர் வந்து சிங்கிள் கேட்பீங்க, சிங்கிள் எடுத்தாலும் ஃப்ரீ டெலிவரி தான். இரநூத்தம்பது ரூபா தான் வரும். ஐநூறுல பாதியாக போட்டுக்கலாம். இரநூத்தம்பது ரூபா ஃப்ரீ டெலிவரி தான். ஜோடியாக கூட எடுத்துக்கலாம். ஜோடி எடுத்தால் ஐநூறுரூபா வரும். ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணுறோம். இது பாருங்க, ஃபுல்லாக அருமையாக இருக்கும். மார்பிள் பிரிண்ட்டு போகவே போகாது, அருமையாக இருக்கும். ஃபினிஷிங்கை பாருங்கள் எப்படி இருக்குது. ஃபுல்லாகவே ஃபினிஷிங்காக இருக்கும், அழகாக இருக்கும். ஃபுல்லாக நீட்டாக ஃபினிஷிங்காக இருக்குது. எல்லா இடத்துலையும் ஸ்டிச்சிங் செம்மையாக இருக்குது. இது வந்து வெறும் இரநூத்தம்பது ரூபா ஃப்ரீ டெலிவரி. ஜோடியாக எடுத்திங்கன்னா ஐநூறுரூவா ஃப்ரீ டெலிவரி தான். நீங்கள் எத்தனை பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். இதில் வந்து இந்த ப்ளூ கலர் ஒன்று இருக்குது, இந்த ரோஸ் கலரு, இந்த வைலட் கலரு, இந்த க்ரீன் கலரு, ஃபோர் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து சிக்ஸ் கலர்ஸ் அவைலபிளாக இருந்துச்சு. மூணு இது முடிஞ்சிருச்சு. த்ரீ கலர்ஸ் வந்து ஃபினிஷ் ஆகிடுச்சு. மீதி வந்து இந்த ஃபோர் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.